Welcome to Law Chats Tamil. Already last வீடியோவில் நம்ம லா அட்மிஷன் 2025-2026 வந்து 10ஆம் தேதி வரைக்கும் தான் லாஸ்ட் நாள்னு சொல்லியிருந்தோம். இப்போது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க 25ஆம் தேதி வரைக்கும் இந்த மாதம், அதாவது 25/7/2025 ஈவினிங், அதாவது மாலை 5:45 வரைக்கும் வந்து நீடிக்கப்பட்டுள்ளதுன்னு போட்டிருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த மந்த் 25க்குள்ளே நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எதுக்காகனா 3 இயர் LLB honours இருக்காங்க இல்லையா, அதான் அஃபிலியேட்டட் லா காலேஜஸ் வந்து 3 இயர் LLB degree கோர்ஸாகவும், ஸ்கூல் இன் எக்ஸலன்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து 3 year LLB honours degree course வந்து அவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ முன்னாடி 10ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் அப்ளை பண்ணணும்னு நினச்சி யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியாமல் போயிடுச்சோ அவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் வந்து கரெக்டாக எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்லோட் பண்ணி 25ஆம் தேதிக்குள்ளே சப்மிட் பண்ணிவிடுங்க. அதை தான் இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, the Tamil Nadu Doctor Ambedkar Law University Chennai law admission for இந்த 2025-2026க்கானது extension of date for submission of filed in application for 3 year LLB honours law degree course offered in the School of Excellence in Law. நான் சொன்னேன் இல்லையா, 3 year LLB honour degree course வந்து ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸில் அப்ளை பண்ணுறதுக்கும், 3 year LLB degree course offered in affiliated law colleges in Tamil Nadu through online, அதாவது அஃபிலியேட்டட் லா காலேஜஸ் இருக்கு இல்லையா, அவங்க அதான் அரசு சட்டக் கல்லூரி இருக்குல்ல, அங்கே அப்ளை பண்ணுறதுக்கும் 3 வருட சட்ட படிப்புக்கு அப்ளை பண்ணுறவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சேம் அதே தான் நியூஸ் ஐட்டம்ஸ், அதாவது செய்தி குறிப்பாக நியூஸ்லலாம் வெளியிடுறாங்கல்ல, அதுக்கு தேவையான கண்டென்ட்டாக இங்கே கீழே இருக்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய இந்த கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ 25ஆம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லோரும் அப்ளை பண்ணிவிடுங்க. கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணலாம்.